Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்த்தீங்கன்னா, என் பிள்ளைகளுக்கு எப்போ பார்த்தாலும் இந்த பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, இல்லைன்னா ஏதாவது ஒரு வெஜிடேரியனில் கூட இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு எந்த ஒரு சாதம் பண்ணாலும் ரொம்பவே பிடிக்கும். ஸோ பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து இப்போ கொஞ்சம் டேஸ்டியாக நான் செய்யலான்னு பார்த்துட்டு இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன்னா, அந்த மீல் மேக்கர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். பிள்ளைங்களுக்கு அது வந்து மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்களுக்கு, உங்களுக்கு அசைவம் சாப்பிடாதவங்களுக்கு சைவத்தில் ஒரு பிரியாணி பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட பிரியாணி அதே மாடல் தான், பட் நம்ம சிக்கனுக்கு பதிலாக நம்ம இந்த இதை போட போகிறோம். ஓகேங்களா? அதுதான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். அதுக்கு தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஓகேங்களா? இப்போ நான் வந்து நிறைய எடுத்துக்கணும். இப்போ உங்களுக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட இந்த பவுல் ஃபுல்லாக நம்ம எடுத்துக்குவோம். அதுக்கு முன்னால் நான் இப்போ கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் இன்றைக்கி நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வருது. இந்த சாரியோட ரேட் வந்து ஃபைவ் செவன்ட்டி ருபீஸ். இதில் வந்து பதினோரு கலர் வந்துருக்கு. ரொம்பவே அட்டகாசமான கலர்ஸ் இருக்குது. பாடி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் புட்டா கொடுத்துருக்காங்க. அருமையான அழகான இந்த கொடுத்துருக்க லேஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரி இந்த புட்டா வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணாலும் போகாது. செம சூப்பரான சாரீ வித் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. சாரிக்கு ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஸ்லீவ் இந்த அளவுக்கு நீளமாக வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே ஒர்க் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரேட்டு திரும்பவும் சொல்கிறேன், ஃபைவ் செவன்ட்டி ருபீஸ். பதினோரு கலர் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சாரி வாங்கினா ஒரு ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட், மூணு சாரி வாங்கினீங்கன்னா டூ கேஜிக்கான கொரியர் அமௌண்ட் வரும். பார்த்து தெரியிறவங்க வெப்சைட்டில் போயிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். தெரியாதவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் ஹாய்ன்னு மெசேஜ் கொடுங்க. அவைலபிள் சாரீஸ் கொடுப்போம். உங்களுக்கு எந்த சாரீ பிடிக்கோ கொடுத்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம வந்து சாப்பாடு செய்ய போகலாம். பாருங்கள், இது வந்து நான் இப்போ இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டில் நல்லா வந்து தண்ணியை சூடு பண்ணி வச்சுக்கோங்க. சூடு பண்ணிட்டு ஸ்டவ்வை இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். சூடு தண்ணியில் அதை அப்படியே போட்டுக்கோங்க. இதில் ரெண்டு சைஸ் இருக்கும், சின்னதும் இருக்கும் பெருசும் இருக்கும். நான் பெரிய சைஸ் வாங்கியிருக்கேன். இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். சரியா? அப்படியே கலரிட்டு மூடி போட்டு அப்படி மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே அதில் ஊறட்டும், நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதனால டக்குன்னு உங்களுக்கு வேலையும் முடிஞ்சிடும். பாருங்க, அப்படியே ஒரு மூடியை வச்சு மூடி வச்சிடலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நம்ம இப்போ குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் வச்சுருந்தேன். ஹாட் வாட்டர் இருந்ததுனால நம்மளால் கையில் வச்சு நல்லா வந்து புழிஞ்சு எடுக்க முடியாது. ஸோ அந்த தண்ணியை நம்ம மாற்றிட்டு நல்லா சில் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ சில் தண்ணி ஊற்றிட்டு இங்கே பாருங்கள், நல்லா வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கைவிட்டு புழிஞ்சு எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டில். இப்போ நல்லா வந்து தண்ணியை புழிஞ்சு எடுத்துட்டு ஒரு அரை ஸ்பூன், இங்கே பாருங்கள், அந்த எவ்வளோ வந்து இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே கொஞ்சமாக வாசத்துக்கு கரம் மசாலா. இதெல்லாம் இதில் போட்டு நம்ம கிளறி கொஞ்ச நேரம் வைக்கும்போது நமக்கு அந்த சோயாவில் வந்து நல்லா கொஞ்சம் உப்பு காரம் புளிப்புலாம் இறங்கிரும். அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கூடவே வீட்லேயே போட்ட தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. காரத்துக்கு தனி மிளகாய் தூள், நீங்கள் குழம்பு மசாலா இருந்தால் கூட போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். அதே மாதிரி நான் வந்து எப்போவுமே கொஞ்சோண்டு தனியாத்தூளை ஆட் பண்ணிக்குவேன். அதே மாதிரி கொஞ்சமாக தனியாத்தூள், இது கூட கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
இந்தாங்க, எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மற்றதை தாளித்து நம்ம விடும்போது கரெக்டாக இருக்கும். எல்லாம் போட்டு கிளறி வச்சிடலாம். நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஸோ குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. இது எல்லாமே செய்கிறதுக்கு முன்னால் நான் சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து வீட்டில் சாப்பாட்டு அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாப்பாட்டு அரிசி தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதாவது பாஸ்மதி ரைஸில் தான் இது செய்யணும்னு கிடையாது. நார்மலாக வீட்டில் நீங்கள் என்ன ரைஸ் வச்சுருக்கீங்களோ அந்த ரைஸில் பண்ணுங்கள். நான் வீட்டில் செய்யக்கூடிய அந்த பாயில் ரைஸ் தான் நான் பண்ணுவேன். அதாவது வந்து புழுங்கல் அரிசி. அந்த அரிசியில் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்து நான் அதாவது இந்த வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நான் ஊற வச்சுட்டேன். இது கொஞ்சம் நேரம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ நம்ம குக்கர் சூடாயிடுச்சு. நீங்கள் சின்ன பிள்ளைங்களா இருந்து கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் வந்து ஒன்லி எண்ணெய், ஆயில் மட்டும், குக்கிங் ஆயில் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. இது வந்து மூணுலேருந்து ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இது எப்போவுமே பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை சின்ன துண்டில் ரெண்டு பட்டை ரெண்டு பட்டை ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு கிராம்பு. மீடியம் சைஸில் ரெண்டு ஆனியன் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டுக்கோங்க. என் பையன் வந்து ரெகுலராக நான் செய்கிறத அவன் பார்த்து பார்த்து நான் பிரியாணின்னு ஏதாவது சொல்லிட்டேன்னா அவன் அடுத்தது என்னென்ன போடணுங்கிறத ஆட்டோமேட்டிக்காக சொல்லிடுறான். ஸோ அடுத்த வீடியோவில் அவனை தான் நான் வீடியோவில் செய்ய சொல்ல போகிறேன். அந்த அந்த அளவுக்கு என் பையன் ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆகிட்டான். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கிட்டு இருக்கும்போது ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவே நீளமாக கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கோங்க. கூடவே ரெண்டு தக்காளி. இது வந்து எல்லாமே நான் ரெண்டு டம்ளர் ரைஸ்க்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். கொஞ்சமாக இதுக்கு வந்து வதங்குறதுக்கு எப்போ உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி போட்டாச்சுனாலே உடனே வந்து நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. டக்குன்னு வந்து தக்காளி வெங்காயம் வதங்கிரும். வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுலேயும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். நம்ம ஏற்கனவே இந்த சோயாவில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ பிரியாணிங்கிறதுனால இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன். ஓகே, நான் வந்து குட்டி ஸ்பூன், அதனால் உங்களுக்கு ஒன்றரை ஸ்பூனுங்கிறது நிறைய நினச்சிக்காங்க. ஒன்றரை ஸ்பூன் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போட்டோம், பச்சை வாசனை. இப்போ நல்லா வதக்கினோடனே வாசனை நல்லா கம கமன்னு வர ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம சோக் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதாவது ஊற வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சோயாவில் ஊற வச்சுருக்கோமா, அதை எடுத்து அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலேயே வதங்கணும் முதல்ல. வந்து நீங்கள் முதல்ல நம்ம காரத்தூள் போட்டிருக்கோம். ஓகே, இப்போ தேவையான அளவுக்கு அந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம காரத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். ஆக்சுவலாக நீங்கள் அரை ஸ்பூன் போடாதீங்க, ஏன்னா நிறைய ஆயிரும். எங்கள் வீட்டில் பிள்ளைங்க நல்லா பிரியாணியாக இருக்கட்டும், எந்த ஒரு இதாக இருந்தாலும் காரம் இருக்கணும். அதுக்காக தான் நான் அதில் காரத்தூள் போடுங்க. நீங்கள் தயவுசெய்து இந்த அளவுக்கு போட்டுறாதீங்க. அதனால் ஃபஸ்ட்லேயே சொல்லிட்டேன். அதுலேயுமே நிறைய பேர் சொல்லுவாங்க, மேடம் நீங்கள் நிறைய காரம் சேர்க்கிங்கன்னு. அதை அப்படியே பழகிட்டோம். கொஞ்சமாக மல்லித்தூள் எல்லாம் போட்டு கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம புதினாவையும் கொத்தமல்லியும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் சேர்ப்பேன். இந்த மாதிரி கொஞ்சமாக புதினா, அதோட கொஞ்சம் கூட வந்து மல்லி, கொத்தமல்லி போட்டு எல்லாத்தையும் கிளறுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய பிரியாணி டேஸ்ட்டாக ரெடியாக ஆரம்பிச்சிட்டு செம்ம வாசனை. இப்போ நான் ரெண்டு டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கேன். அதனால் நான் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிடுறேன். ஏன்னா பாஸ்மதியாக இருந்தால் ஒன்றரை டம்ளர் ஊற்றுவோம் ஒரு டம்ளருக்கு. இது வந்து சாதாரண நம்ம சாப்பாட்டு அரிசி. அதனால் நான் வந்து இப்போ ரெண்டு டம்ளர்னால் நாலு டம்ளர் தண்ணி இதில் அளந்து எடுத்துட்டேன். இப்போ இந்த ஊற வச்சேன் பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்துலேயே எடுத்துட்டேன். ஸோ அதை கரெக்டாக நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு வந்து கொஞ்சம் இதில் பார்க்கும்போது கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா சோயா சங்ஸ்லேயும் போட்டிருக்கோம், ப்ளஸ் நான் வெங்காயம் வதக்கும் போதும் போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். நீங்கள் மஞ்சத்தூள் போடுறதா இருந்தால் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் எனக்கு இதில் மஞ்சள் தூள் ஆட் பண்ணலை. ஏன்னா நான் மல்லித்தூளே மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருப்பேன். அதனால் இதுலேயும் சும்மா எக்ஸ்ட்ரா போடலை, இதுவே போதும். கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே நம்ம வந்து அரிசியை போட்டுக்கலாம். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி கொதிச்சிருச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து சாதத்தை எடுத்து போட வேண்டியதுதான். அது சாரி அரிசி எடுத்து உள்ள ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு பிரியாணி வாசனை கமகமன்னு இருக்குது. இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இப்போ நைட்டு டின்னருக்கு நான் செஞ்சிட்ருக்கேன். அப்படியே ஒரு வீடியோ எடுத்துடலான்னு சொல்லிட்டு நல்லா மழை பெய்தா வீட்டுக்குள்ளே நிற்க முடியல, வீடியோ எடுக்க முடியல. அப்படியே வேர்த்து வேர்த்து ஊற்றுது, பயங்கரமாக வேர்த்து ஊற்றுது. கடைசியாக ஒரு பாதி லெமனை வந்து புளிஞ்சு விட்டுக்கோங்க. இது ஒரு டேஸ்ட் அட்டாசமாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு நான் ஒரு விசில் வந்தோடனே சிம் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து நான் செவன் மினிட்ஸில் நான் ஆஃப் பண்ணுவேன். உங்களுக்கு எப்படியோ உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க, விசில் வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக நம்ம வந்து ஆஃப் பண்ணி பாருங்க, நம்மளுடைய குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்தாச்சு. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்துருக்கு பாருங்கள். பாருங்களேன், அப்படி ஒரு உதிரி உதிரியா பாருங்க, அப்படி மட்டன் பீஸ் மாதிரி இருக்கா உங்களுக்கு. செம்ம சூப்பரான நம்மளுடைய சோயா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு அருமையான வாசனையும் அவ்வளோ அருமையாக இருக்குது. இதை கொஞ்சம் நீங்கள் இதை கிளறி விட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து அரிசிலாம் வந்து உடஞ்சி இடைஞ்சிலாம் போகாது. இப்படி பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு வச்சு விடும்போது ஒரு பருக்க கூட உங்களுக்கு மீதி வராது. இந்த மாதிரி கொடுக்கும்போது இது வந்து சைவ பிரியாணி. நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க அப்படியே வந்து வெஜ் நான்வெஜ் இல்லை வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு அப்படியே நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் முட்டை அவிச்சு வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் சைட் டிஷ் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் வெங்காய சம்பல் மட்டும் தான் வச்சுருக்கேன், ஆனியன் ரைத்தா அது மட்டும் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். இங்கே பாருங்களேன், இது அப்படியே உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்களேன். அதே மாதிரி சாதமும் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். நான் போட்ட அதே கன்சிஸ்டன்சியில் போடுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயமாக நான் சொல்லி கொடுத்த அதே மெத்தடில் ம் டேஸ்ட் வேறு லெவல், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நான் கொடுத்த நான் எப்படி சொல்லி கொடுத்தேனோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது டேஸ்ட் அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.